சபகத் ரஹ்மத் இலபி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்ல அல்லாஹூ அலி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோபிக் செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாவின் மகத்தான பேரருளால் வரக்கத்து நிரம்பி இருக்கிற ரமதானுடைய முதல் ஜுமா இது ரஹ்மத்தின் வாசல் திறந்திருக்கும் காலம் ரஹ்மத்தை கேட்கும் நாட்கள் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த பத்து நாட்களும் ஐந்து வேளையிலும் நாம் கேட்கிறோம் அல்லாஹும் அஹம் எங்கள் மீது நீ ரஹமத்து செய் நீ அர்ஹம் ராஹிமீன் அன்பு காட்டுபவர்களுக்கெல்லாம் எல்லோரையும் விட நீனே அன்பு காட்டுபவன் ரஹமத்து செய் என்றால் எங்கள் மீது அன்பு காட்டு உன் அன்பை எங்கள் மீது பொலிவாயாக இந்த பத்து நாட்களும் அவன் அன்பையும் அருளையும் கேட்டு பெறச் சொன்னார்கள் சாலிகிங்களும் சாலிகிங்களும் மார்க்கத்தினுடைய ஆழமான ஞானிகளும் சூஃபிகளும் ஏன் அவன் ரஹமத்து எங்கும் இருக்கிறது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான் தண்டனங்கிறது மனிதன் தவறு செய்கிற போது கொடுப்பேன் ஒசிபு பிகி ரஹ்மதி ஒசிபு அதாபி ஒசிபு பிகி மன்னஷா என் அதாபை நான் நாடியவர்களை அந்த அதாபை கொண்டு அடைய வைப்பேன் நாடியவர்களுக்கு அதான் அப்போ கொடுத்துருவேன் மனுஷன் தப்பு செய்யறான் தப்பு செய்தவங்களுக்கெல்லாம் ஒரே தண்டனையானா இல்லை தவறு செய்கிறவர்களுக்கு ஒரே தண்டனையா என்றால் இல்லை இதுல இன்னொரு விஷயம் எல்லோருக்கும் தண்டனையா அதுவும் இல்லை தவறு செய்தவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்தாகணும் நீ நீதி உள்ளவன் அவன் போயெல்லாம் பேசக்கூடாது நான் நீதியாள அன்னை ராபியா சொல்வார்கள் என்னை நீ நரகத்தில் போட்டாலும் அப்போதும் நீ அன்புள்ளவன் என்னை நரகத்தில் போட்டாலும் நீ அன்புள்ளவன் உன் ரஹமத்து தான் அங்கேயும் இருக்கிறது யோசித்து பாருங்கள் அவன் தண்டனை கொடுப்பதால் அவன் நீதி குறைவதில்லை ரெண்டு பேர் தவறு செய்கிறார்கள் ஒருவருக்கு தண்டனை இன்னொருவரை அவன் மன்னித்து விடுகிறான் என்ன அவருக்கு இப்படி இவருக்கு இப்படி ஆள் பார்த்து இல்லை அல்லாஹ் சொன்னான் நான் தண்டனை நான் நாடினால் கொடுப்பேன் ஒரு ரஹமத்தி வசியாத்து குள்ளஷை என் ரஹமத்தும் அன்பும் எல்லா இடத்திலும் எல்லா பொருளிலும் அது பரவி நிறைந்திருக்கிறது என்றான் தண்டனையை சொல்லும்போது நான் நாடியவர்களுக்கு மட்டும்தான் என்றான் என் அருள் என்பதும் என் ரஹமத்து என்பதும் என் கருணை என்பதும் அது நிறைந்திருக்கிறது விரிந்து இருக்கிறது குள்ளஷை எல்லா பொருளிலும் எந்த பொருளும் என் ரஹமத் இல்லாமல் இல்லை அவன் அன்பில் தான் எல்லாம் இயங்குகிறோம் ஞாபகம் ஐயுங்கள் அல்லாமா இபுனு கையும் ஒரு செய்தி எழுதுகிறார் இறைவன் ஒரு தாயின் உள்ளத்தில் வைத்த அன்பை நீங்கள் பாருங்கள் என்கிறார் தன் பிள்ளையின் மீது தாய் கொண்ட அன்பு என்பது அது இறைவன் ரஹமத் நீங்கள் விலகத்தில் பார்க்கலாம் இது மனிதர்களுக்கு மாத்திரம் சொந்தம் இல்லை உயிரினங்கள் தன் குட்டியை காப்பாற்றுவதற்கு தன்னையே இழக்க தயாராக இருக்கும் தன் குட்டியை யாரும் தீண்ட விடாது காடுகளில் வாழும் பிராணிகளும் கூட தன் குட்டியை தனக்குள் காலுக்கு கீழ் வைத்துக்கொண்டு இன்னொரு குட்டியை ஏதோ ஒரு காட்டுப்பிராணி பிராணி தூக்கினால் ஓடி விரட்டி தன்னை தாக்கும் என்று தெரிந்தோம் தன் குட்டியை காப்பாற்ற முயலும் ஒரு தாயின் இதயத்தில் இறைவன் வைத்த அன்பு அவன் ரஹமத்தின் அடையாளம் என்கிறார் அல்லாவின் ரஹமத் அது தாயின் இதயத்தில் தன்னை காட்டிலும் தன் பிள்ளைகளை தேர்ந்தெடுக்கிற அந்த மனநிலை தனக்கு சொகம் இல்லை அந்த தாய் இரவு தூங்கவும் மாட்டால் பிள்ளைக்காக விழித்து தனக்கு சொகம் இல்லை தூக்கம் வரும் ஆனால் தூக்கத்தை தியாகம் செய்வாள் அந்த பிள்ளைக்காக ஆசையான ஒரு உணவு சாப்பிட வேண்டும் அவள் சாப்பிடுவதில்லை ஏன் அந்த உணவை சாப்பிட்டால் அது பிள்ளைக்கு தொந்தரவு என்பதால் குவை சுவையான ஐஸ்கிரீம் ஒரு தாய் சாப்பிடுவதில்லை ஏன் அவள் ரெண்டு மாத குழந்தைக்கு பால் ஊட்டுவதால் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் என் பிள்ளையை பாதிக்கும் காலமெல்லாம் ஐஸ்கிரீமில் பழகிய பெண்மணி இன்றைக்கு தடுத்து கொண்டிருக்கிறாள் அல்லாமா இவனு கையும் எழுதுகிறார் தாயி பிள்ளையின் மீது கொண்டிருக்கிற அந்த பாசம் அது இயற்கையாக வந்ததில்லை இறைவனின் ரஹமத்து என்றார் இறைவனின் ரஹமத் சொல்லிவிட்டு வீதியில் ஒரு சூஃபி நடக்கிறார் வீதியிலே ஒரு சூஃபி நடந்து போகிறார் நடந்து போற போது ஒரு வீட்டில் ஒரு சிறுவனை தாய் கண்டிக்கிறாள் ஆயிரம் தடவை சொன்னாலும் நீ சரியாக மாட்டாய் வீட்டை விட்டு வெளியே இறங்கு என்கிறாள் அந்த சூபி அதை கவனிக்கிறார் ஆயிரம் முறை சொன்னாலும் நீ சரியாக மாட்டாய் வீட்டை விட்டு வெளியே இறங்கு என்கிறார் அந்த சிறுவன் இறங்க யோசிக்கிறான் ஒரு அடி கொடுத்தால் தாய் ஓர் அடி அடித்தால் தாய் அடித்து பிள்ளையை வெளியே விட்டு கதவை தாளிடுகிறாள் அந்த பிள்ளை இயக்கத்தோடு தாய் முகத்தை பார்க்கிறான் அல்லாமா கையும் எழுதுகிறார் சராசரி மனிதர் அல்ல வரலாற்றை உலகத்தில் கொடுத்ததில் அவர் தனி நிகர் பெற்றவர் தனி தகுதி பெற்றவர் அந்த குழந்தை ஏறிட்டு பார்க்கிறான் தாயின் முகத்தை அடித்த தாய் கதவை திறந்து வெளியே தள்ளுகிறாள் வீட்டுக்கு வராதே என்று முகத்துக்கு நேராக அந்த குழந்தையின் பார்வை இருக்கவும் கதவை தாளிட்டாள் போதே அந்த சூவி மறைந்து நின்று பார்க்கிறார் என்ன நடக்குது என்று அந்த சிறுவன் வீட்டை விட்டு வெளியே போகிறான் தாயோ கதவை திறக்கவே இல்லை அவன் வீட்டை விட்டு வெளியே போகிறான் அங்கே போறான் இந்த பக்கமா போனான் அவனுக்கு ஒன்னும் புரியல இங்க போறான் புரியல நாலு பக்கம் அப்படி இப்படியுமா கொஞ்ச நேரம் சுத்தினான் சுத்திவிட்டு மீண்டும் வீட்டு வாசலுக்கே வந்தான் மீண்டும் வீட்டு வாசலுக்கு வந்தான் கதவை தட்டவில்லை தாய் அடித்தது அவனுக்கு ஞாபகம் வருகிறது மீண்டும் அடிப்பாள் என்று அந்த கதவை தட்டாமல் வாசலில் படுத்து கொண்டான் படுத்தவன் கொஞ்ச நேரத்தில் அவன் தூங்கியும் விட்டான் கொஞ்ச நேரம் கழித்து புள்ள வெளியில் அனுப்பி கதவு பூட்டிட்டோமே நிலைமை என்ன ஆச்சு என்று தாய் கதவை திறக்கிறாள் திறந்து பார்த்தால் வாசலில் அந்த அகால பணியில் தன் மகன் படுத்திருப்பதை கண்டு ஓடி வெளியே வந்து தூக்கி கொண்டாள் அணைத்து கொண்டால் அல்லாமா இபுணு கையும் கேட்கிறார் அடித்த அந்த வேகம் எங்கே போனது விரட்டிய வேகம் எங்கே போனது வெளியே தள்ளி கதவை தாளிடும் போது மகன் பார்த்தானே அப்போது வராத இரக்கம் இப்போது எங்கே வந்தது அப்போது இரக்கம் எங்கே போனது ஏக்கத்தோடு மகன் பார்த்தபோது அவனை முகத்திற்கு நேராக வெளியே தள்ளி கதவை தாளிட்ட தாய்தானே இப்போது தூக்கி கொண்டால் முத்தமிடுகிறாள் அணைத்து கொண்டால் மகனே மகனே நான் பலமுறை சொல்கிறேனே நீ சொல் கேளு வீட்டில் விட்டு வெளியில போகக்கூடிய அளவுக்கு நான் உன்னை கோபப்பட்டு விட்டேன் நீ ஒன்றும் நினைத்து விடாதே மகனே என்று இரண்டு துளி கண்ணீரையும் வடித்து தன் மகனை கட்டித் தழுவி கொண்டாள் காரணம் தெரியுமா என் ரப்பின் ரஹமத்தை அந்த தாயின் இதயத்தில் வைத்ததால் முகத்துக்கு நேராக கதவை தாளிட்டாலே அப்போதும் இரக்கம் போகவில்லை அப்படியாவது என் மகன் திருந்த வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர காணாக்கவில்லை அன்பை தொலைக்கவில்லை அப்போதும் அவள் அன்போடு இருந்தால் என்று சொல்லிய இபுனு கையும் இன்னொரு செய்தியை சொல்கிறார் அந்த சூபி பார்த்துவிட்டு சொன்னார் அந்த சூபி சொன்னார் இந்த மகனை வெளியே தள்ளிட்டு கதவை தாளிட்டு அவன் வாசல் படியிலே படுத்து உறங்கிய போது வீட்டுக்குள்ளே அந்த தாய் மெத்தையிலா உறங்கினாள் சுகமாகவா உறங்கினாள் சந்தோஷமாகவா உறங்கினாள் உங்களுக்கு தெரியுமா இந்த மகனாவது உறங்கி விட்டான் அந்த தாயோ என் மகனை வெளியே தள்ளி விட்டேனே என்று அந்த கவலையில் அவள் உறங்கவும் இல்லை அவள் ஒரு மாதிரியான மனநிலை பெற்றிருந்தாள் என் மகன் நிலைமை என்ன ஆச்சோ அப்படியாவது அவன் திருந்தட்டுமே என்று தாய் அவள் வெளியே துரத்திய போதும் அவள் வீட்டுக்குள் நிம்மதி காணவில்லை என்றார் வெளியே துரத்தினாலே தவிர வீட்டுக்குள் அவள் நிம்மதியாக இருக்கவில்லை ஞாபகம் வைத்து பாருங்கள் இது அல்லாவின் அன்பு அவன் அருட்கொடை அவன் ரஹமத் ஒரு தாயின் உள்ளத்தில் அவன் போடுகிறான் நமக்கு நாம நினைக்கிற தான் இல்லை ஆண்களை விட பெண்கள் தகப்பனார் அடிச்சிருவார் வெளியில தள்ளிடுவார் ரெண்டாவது வீட்டுக்கு வந்தா வரக்கூடாதுன்னு சொன்னு கேட்பார் தாய் அப்படி இல்லை அரவணைத்துக் கொள்வார் தாய்க்கு இறைவன் வைத்த ரஹமத்து வேறு தந்தைக்கு வைத்த ரஹமத்து வேறு அது அல்லாஹனுடைய அருள் சொர்க்கத்தை குறித்து பேசுகிறார்கள் நபிகள் நாயகம் நரகத்தை குறித்து பேசுகிறார்கள் நரகத்துல ரெண்டு பேர் உள்ளே தூக்கி போடப்பட்ட போது சத்தமிட்டு விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள் பாக்கி எல்லாரும் நரகத்தில் கடந்து வேதனை படுறாங்க அழுகிறாங்க கண்ணீர் வடிக்கிறாங்க எல்லாம் சரி இந்த ரெண்டு பேரும் கூடுதல் சத்தம் சில பேர் வேதனை தாங்காமல் சத்தம் போடலாம் ரொம்ப சத்தம் போட்டாங்க எல்லாம் மழைக்கு அனுப்பி அந்த ரெண்டு பேர் மட்டும் ஏன் ரொம்ப சத்தம் போடுறான் ஆளை கூப்பிடுன்னு ஆனால் அவன் ரெண்டு பேரும் கூப்பிட்டுவான்ண்டு இங்கேருந்து மழைக்கு வந்து ஏப்பா நீங்கள் ரெண்டு பேர் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டார் அந்த ரெண்டு பேரும் மேலே எழுந்திரிச்சு வர்றாங்க அல்லா கூப்பிட்டாண்டு ரெண்டு பேரும் வந்தாங்க அல்லாஹ் கேட்டான் நரகத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க உலகத்துல நீங்க செய்த தவறுக்கும் குற்றத்திற்கும் தண்டனை ஏன் இவ்வளவு சத்தம் போட்டு நரகத்துல உள்ளவங்களுக்கும் டிஸ்டர்பா இருக்க கூடாது இல்லையா அவன் கஷ்டப்படுறான் நீ கூடுதலா சத்தம் போட்டு இன்னும் கொஞ்சம் சில பேருக்கு அழுக வராது சில பேர் அழுகிறத பார்த்து சில பேர் அழுகுவாங்க அழுகங்கிறது இவனுக்கு வராது அவர் அழுத அவரை பார்த்தால வரும் அத மாதிரி நீ ரெண்டு பேரும் சத்தம் போட்டு அங்க உள்ளவங்களுக்கு உள்ள கஷ்டத்தையும் கொடுக்கற அப்படின்னு அல்லா கேட்டான் அவர் ரெண்டு பேரும் சொன்னாங்களாம் ரப்பே கொஞ்சம் கூடுதலா சத்தம் போட்டு அழுதாவது நீ எங்களை கூப்பிட்டுட மாட்டியா அப்படின்னு ஆதரவு வச்சுதான் அழுதோன்னாங்களாம் நீ கூப்பிட மாட்டாயா ஏண்டா இவ்வளவு சத்தம் போடுறேன்னு என்னை கூப்பிடுவியா இல்லையா அதுக்காகத்தான் அது நடந்து போச்சே ரப்பேன்னா நீ என்னை கூப்பிடுவில இன்னைக்கெல்லாம் அவ்வளவு பேர் உள்ள இருக்கிறான் அவன் யாராவது சத்தம் போடாமல் இருந்ததுனால யாரையும் நீ இல்லையே எங்களை தான் நான் கூப்பிட்டேன் காரணம் நாங்க அதுக்கு அழுதோம் ஏன் அழுதான் தெரியுமா அல்லா இறக்கம் உள்ளவன் அவன் அன்புள்ளவன் ரமத்து உள்ளவன் நான் ரொம்ப கதறுனா அவனால தாங்க முடியாது என்று அழுதோம் சுபகானந்தான் நரகத்தில் இருக்கிறவங்க பேசுற பேச்சு நீ அன்புள்ளவன் நான் கதரும் போது நீ அமைதியா இருக்க மாட்டாய் அதனால கதறணும் கத்தினோம் அழுதோம் உன் அன்பு கிடைக்காதா என்று ரெண்டு பேரும் ஒரே பதில் அல்லாஹ் சொன்னான் சரி போ ரெண்டு பேரும் எங்கே கேட்கல போ ரெண்டு பேரும் திரும்பி போறாங்க போற போது வேகமா ஒருத்தர் ஓடுறார் ஓடி போய் நரகத்துல விழுந்துட்டார் வேகமா போய் நரகத்துல விழுந்துட்டார் அல்லா போ இன்னொருத்தர் போறார் இடையில திரும்பி பார்த்தார் அல்லாவை திரும்பி பார்க்கிறார் கூப்பிடுன்னா அல்லாவினுடைய அருளும் அற்புதமும் அவன் அடியாறுகளோடு நடக்கும் தன்மையும் அவன் தகுதி வேறு அவன் தகுதி வேறு அவன் நம்மோடு நம்ம தகுதியை கவனித்தே நடக்கிறான் நிறைய நேரங்களில் நீ ஏந்த அழுத உனக்கு என்ன கஷ்டம் அப்படியெல்லாம் எல்லாம் அடியாறு கட்ட பேசுற அந்த பாணி இருக்குது பாருங்க அவனுடைய எல்லையில்லாத அன்பின் வெளிப்பாடு அவன் ஸ்டேஜில் இருந்து அவன் பேச முடியுமா அவன் நம்ம அளவில் இறங்கி வந்து பேசுவான் என் பெருமான் சொன்னாங்க பல தனி மனிதர்கிட்ட அல்லா பேசுவான் அல்லா நமக்கு அந்த நசீபை வழங்கட்டும் அல்லாஹ் பேசுவான் அல்லா அவ பார்க்கலாம் எல்லாமே மறுமையில் நடக்கும் அல்லா யாரு இத்தனை பெரிய உலகத்தை இத்தனை பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டு எத்தனையோ பேரரசுகளை பார்த்தவன் பல பேர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தான் பல பேர்கள் கையிலிருந்து அதை பிடுங்கினான் பல பேர்களை உட்கார வைத்து அழகு பார்த்தான் பல பேர்களை உட்கார வைத்து அவர்களை சோதித்தும் பார்த்தான் அவன் ஆட்சி உலகத்தில் எங்கும் நடக்கிறது நான் அதைத்தான் திரும்பத் திரும்ப சொல்வேன் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் சோதனைகளிலும் துன்பங்களிலும் யாரை பார்க்கிறீர்கள் அவரால் இவரால் இவனால் அவன் வந்தால் நிலை என்ன இவர் வந்தால் நிலை என்ன ஏன் பார்க்கிறீர்கள் அத்தனை பேர்கள் கையிலும் கொடுத்தவனும் எடுப்பவனும் அவனே கொடுப்பவனும் அவன் எடுப்பவனும் அவன் எல்லா இடத்திலும் அல்லாவை பாருங்கள் அவன் அன்பை பாருங்கள் அவன் அன்புங்கிறது கொஞ்சம் நம்ம இறங்கி வந்துட்டா கிடச்சிடும் சல்லதாலை சில சொன்னாங்க நீ ஒரு ஜான் வா நான் ஒரு மூலம் வர்றேன் நான் அல்லாஹ் ஒரு ஜான் வாப்பா கிட்ட நான் ஒரு மூலம் வர்றேன் நம்ம தான் அசைகிறதே இல்லையே அல்லாவை நோக்கி அசையவே முடிகிறது இல்லை கொஞ்சம் வா நான் உங்ககிட்ட வர்றேன் அவன் அன்பு அது இல்லாத அன்பு சொர்க்கத்தை படைச்ச உடனே சொர்க்கத்தின் முகப்பில் எழுத சொன்னான் அந்த சொவனத்தை படைத்த போது படைத்தவனே ஒரு செய்தி எழுத சொல்கிறான் சொவன முகப்பில் எழுதுங்கள் என்கிறான் என்ன செய்தி அவன் இருந்து வெளியாக வேண்டிய செய்தி கோடி கோடி தவராத்து வேதத்தில் இருக்குது இஞ்சில் வேதத்தில் இருக்குது ஜபூர் வேதத்தில் இருக்குது திருக்குறான்ல இருக்குது இப்ராஹிம் அ மூசா மூசா நபிக்கும் இப்ராஹிம் நபிக்கும் கொடுத்த ஏடுகளில் குவிந்திருக்கிறது அவன் செய்தி எது அவன் அரிசல் எழுதுறது நம்ம வீட்டை கட்டிட்டோம்னா வீட்டு வாசல்ல எழுதணும் ஏதாவது என் ரப்பின் அருட்கொடை சில பேர் சில இதை எழுதுவாங்க பில்லான்னு எழுதுனாங்க அது எழுதுறது நல்லதுங்கிறாங்க பொருத்தம்ங்கிறாங்க அப்படிதான் எழுத வேண்டும் என்று சில பேர் எழுதுறாங்க ஒரு வீட்டை கட்டிட்டு மாஷா அல்லா லா கூபத்தை எழுதிட்டோம்னா அந்த வீட்டுக்கு வர்றவர்களால் எந்த தீங்கும் நமக்கு ஏற்படாது அந்த வீட்டில் இருக்கிற நமக்கு வேறு எந்த வகையிலும் அல்லாவோடு விரோத நிலை ஏற்படாது அல்லாஹ் நம்ம பேர்ல இறக்கமா நடப்பான் நம்ம வீட்டுக்கு வர்ற கண்டிஷ்டிகளும் பாதுகாக்கப்படும் என்றெல்லாம் சாலிகிங்கள் எழுதுவாங்க அது குரானின் வசனம் மாஷா அல்லா லா குவத்தை இல்லா பில்லா சரி நம்ம ஏதோ ஒரு வார்த்தையை அல்லாவுடைய வார்த்தையை தேர்ந்தெடுத்து எழுதுகிறோம் ஆதாமின் பதிலி ரப்பி சுலைமான் நபி அலையுசலாம் சொன்ன வார்த்தை அதை சில பேர் வீட்டு முகப்புல எழுதுறோம் அல்லாஹ் சொர்க்கத்தை படைச்சிட்டு முகப்புல எழுதுங்கன்னா அவன் எழுதுறது அர்த்தம் உள்ளதும் விசாலமானதும் இன்னொரு பக்கம் அது வரலாற்றின் கோல்டு எழுத்து இல்லையா அல்லாஹ் எழுத சொன்னான் என்ன எழுதினான் சபக்கத்து கதபி எனக்கு கோபம் உண்டு எனக்கு அன்பும் உண்டு நல்ல கவனிங்க எனக்கு கோபம் சொர்க்கத்தில் எழுதப்பட்ட வார்த்தை என்னன்னா நீங்க சொல்லணும் எனக்கு அன்பும் உண்டு கோபமும் உண்டு ஒன்று தெரியுமா சபகத்து ரஹமத் என் கோபத்தை விட என் அன்பே முதன்மையானது என் கோபத்தை விட என் அன்பே முதன்மையானது கோபப்பட வேண்டிய இடம் ஒன்னு இருக்குது அன்பு காட்ட வேண்டிய இடம் இருக்குது எதுக்கு முதல் இடம் என் அன்புக்கு தான் முதல் இடம் மனிதன் தவறு செய்யும் போது நான் கோபம் படுவேன் அன்பு காட்டுவேன் கோபம் இரண்டாவதுதான் தான் முதல்ல அன்பை தான் காட்டுறது இதுதான் உலகத்துல எல்லாருக்கும் தேவை மனுஷனுக்கு தேவை மிருகத்துக்கு தேவை நாட்டுக்கு தேவை வீட்டுக்கு தேவை அந்த வரியை சொர்க்கத்தின் தலைவாசலில் முகப்பில் இறைவன் பதித்தான் என் அன்பு எங்கும் நிரம்பி இருக்கிறது என் கோபம் இரண்டாவது அன்பே முந்தியது எத்தனை கருணை உள்ளவன் அதனால தான் இந்த இவ்வளவு பொருள் உள்ளத நம்ம சிம்பிளாக அல்லாஹும யா ரஹம ராகிமேன் அல்லாஹ் எங்களுக்கு உன் அன்பை கொடு ரஹ்மத்தை கொடு அந்த பத்து நாளும் கேட்டு குவிச்சிரணும் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குது மிஸ் பண்ணிடாதீங்க பெண்கள்கிட்ட கேட்க சொல்லுங்க உன் ரஹமத்தை எனக்கு வை இந்த பத்து நாளும் கேட்டு அவன் ரஹமத்தின் வாசல் மட்டும் திறந்துட்டா இனி என்ன நஷ்டம் வரப்போகுது வாழ்க்கையில தொழில்ல குடும்பத்துல என்ன நிம்மதி காணாமல் போகும் அவன் ரஹமத்து என் வீட்டுல இருந்தா வீடு நிம்மதி நாட்டுல இருந்தா நாடு நிம்மதி என் வியாபாரத்தில் இருந்தால் வியாபாரம் சந்தோஷம் அவன் ரஹமத்து குவியணும் அந்த வேடுதான் சொர்க்கத்திலும் பதிவு செய்த வேடு ஞாபகத்தில் கொள்ள வேண்டும் ரெண்டு பேரையும் போ அப்படிங்கிறான் அல்லாஹ் ரெண்டு பேரில் ஒருத்தர் ஓடி போய் நரகத்தில் விழுந்துட்டார் இன்னொருத்தர் போகலை அப்படி திரும்பி பார்த்தார் ரெண்டாவதும் திரும்பி பார்த்தார் அல்லாஹ் சொன்ன அவனை கூப்பிட்டு வான்னா திரும்பி பார்த்தவரை கூப்பிட்டு வா எம்பா போ சொன்ன ஏன் திரும்பி பார்த்தேன்னு கேட்டான் இல்லை எனக்கு ஒரே டவுட் வந்துட்டே இருந்துச்சு நீ ரமத்தும் அன்பும் உள்ளவன் நீ கூப்பிடும் போது நான் நினச்சேன் அல்லா நம்மளை கூப்பிட்டுட்டான் வெளியில் எடுத்துட்டான் ஜாமீன் எடுத்தாச்சு நரகத்திலேருந்து தூக்கியாச்சு நம்மளை இனி வரமாட்டோம் இந்த இடத்துக்கு நீ தூக்கின போது நான் நினைத்தேன் இனி நீ அனுப்ப மாட்டாய் நல்ல சொர்க்கம் கிடைக்கும் நம்பிக்கையோடு வந்தேன் அந்த நம்பிக்கை உன் மேல வச்சிருந்தே மீண்டும் போர் சொல்றியே அப்படின்னு திரும்பி பார்த்தேன் அல்லா சொல்லுவான்னா மழை கிட்ட என் மேல அவன் வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் வீணாக்க விரும்பலை இவனுக்கு சொர்க்கத்துல ஒரு நல்ல இடத்த ஜூஸ் பண்ணி கொடுத்துருங்கமான அல்ல நம்ம எல்லாருக்கும் தோபை செய்யட்டும் அவன் நம்பி அவங்களை அவன் விடுறதே இல்லை அவனை விட்டுருங்க உள்ள என்ன அவனுக்கு எதனால சொர்க்கம் அவன் தப்பு பண்ணி இருக்கிறான் துரோகம் பண்ணி இருக்கிறான் மோசடி அவன் அவன்மே செய்யல அப்படிப்பட்டவனுக்கு நரகம் அவன் செய்த பாவத்தினால நரகம் அவனுக்கு சொர்க்கம் அமல்லாம் இல்ல சொர்க்கம் அவனுக்கு கொடுக்கறேன் என் ரஹமத்தால் சொர்க்கம் என் அன்பால் சொர்க்கம் என் அன்பு கிடைச்சா சொர்க்கம்தான் யாரு போய் அல்லாட்ட கிராஸ் பண்றது அவன் நீதியாளன் நீ வெளியில் எடுத்த உடனேயே நான் நினச்சேன் மீண்டும் உள்ள அனுப்ப மாட்டேன் இனி நம்ம ரிலீஃப் ஆகிட்டோம் நரகத்துல இருந்துட்டு உன் மேல ஒரு ஆதரவு இருந்துச்சு மீண்டும் நீ அங்க போன்னு சொன்ன உடனே ரப்பு சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவான்னு நினைச்சோம் இங்க அனுப்புறானே அப்படின்ட்டு ஒரு யோசனை உன்னை பார்த்தேன் நான்ல ஓ அப்படி ஒரு நம்பிக்கை உனக்கு இருக்குதா நான் நரகத்தை விட்டு உன்னை மீட்டுட்டா இனி உன்னை உள்ள போட மாட்டேன்னு என் மேல நம்பிக்கை வச்சிருந்த சொர்க்கத்துல கொண்டு விடுங்க நல்ல இடத்தை ஜூஸ் பண்ணி கையில கொடுத்துருங்க மலக்கிட்ட சொல்லுவான் அவனை கூட்டுவாங்கம்மா யார போய் விழுந்தானே அவனை போய் கூப்பிட்டுவாங்க அவனை கூப்பிட்டு வருவாங்க ஏண்டா போ சொன்னு இவ்வளவு ஸ்பீடா போய் விழுந்துட்டியே இவ்வளவு ஸ்பீடா போயிட்டியப்பா அவன் சொன்னானா ரப்பே நீ போன்னு சொன்ன பின்னால இங்க நிக்கிற அதிகாரம் எனக்கு இல்லை ரஹ்மானே நீ போன்னு சொல்லிட்ட உலகத்துல உன் சொல்லுக்கு மாறு செய்து தான் நரகத்துல வந்து கிடக்கிறேன் இங்கேயாவது உன் சொல்ல உடனே கேட்கணும்னு முடிவு பண்ண உலகத்துல உனக்கு மாறு செய்து நரகம் போயிட்டேன் இப்ப நீ நீ சொன்ன பின்னால அந்த நரகம் எனக்கு பாக்கியம்தான் ஏன்னா நீ நல்லவா மீண்டும் போ சொன்ன நல்லா சொல்வானா நீ ரொம்ப டச் பண்ணிட்ட உள்ள போடுங்க சொர்க்கத்துக்கு போங்கன்றுவான் ரொம்ப டச்சு இந்த வார்த்தை நீ சொன்ன பின்னால நாங்க நிக்க விரும்பல நான் நரகத்துக்கே போயிடுறேன் ஏன்னா என்ன நீ கொண்டு போய் மீண்டும் நரகம் போனா ரஹமத் இருக்குது பாத்தியா அது நல்லா தான் இருக்கும்னா நீ ரொம்ப அழகா பேசுறப்பிடிச்சு உள்ள கொண்டு போங்க இவனையும் சொர்க்கத்தில் அவனோட சேர்த்து வச்சிருங்கம்பா அவன் ரஹமத்து மாத்திரம்தான் என் வணக்கத்தை தாண்டி என்னை அவன் அருகாமையிலும் சொர்க்கத்திலும் கொண்டு சேர்க்கும் நம்ம அமல் செய்யுமே தவிர வழிமாறுகளும் சூஃபிகளும் கேட்டது என்ன தெரியுமா அர்லாகுமா ரஹமத்துக்க அவசவு மின் அமளி உன் ரஹமத் என்பது என் வணக்கத்தை விடவும் விசாலமானது என் வணக்க விசாலமா நான் சொர்க்கம் போறதுக்கு என் வணக்கமா உன் ரஹமத்தா என் வணக்கத்தை விட உன் ரஹமத்தே விசாலமானது எனவே விசாலமான ரஹமத்தும் அன்பும் உள்ளவன் நம்மை ஆளுகிறான் அவனே நம்மை பாதுகாக்கிறான் அவனே நம்மை பராமரிக்கிறான் இப்போதும் அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் இந்த சபையில நான் என்ன பேசுன அவன் பேச வைத்தான் நான் பேசினதை உங்களை கேட்க வைத்தான் அத்தனை பேர்களின் மனநிலை என்ன அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் அவன் ரஹமத்தை நம்புவோம் அதிகம் கேட்போம் அவன் அன்பு என் தாயின் அன்பை விட விசாலமானது அப்படிப்பட்ட அன்புள்ள ரப்பை ஆதரவைத்து கேட்டுக்கொண்டே இருப்போம் இருப்போம் அல்லாஹ் வ ரஹம்னா எங்கள் மீது ரஹமத்து செய்வாயாக எங்கள் சமூகத்தின் மீது ரஹமத் செய்வாயா மனித உலகத்திற்கு ரஹமத் செய்வாயாக எங்கள் வீட்டிலும் குடும்பத்திலும் பிள்ளைகளிலும் பேரன் பேத்திகளிலும் எங்கள் பெற்றோர்களிலும் உடன்பரப்புகளிலும் உன் ரஹமத்தை விசாலமாக்கி வைப்பாயாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் எல்லாம் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முகமது ரசூல்லா இசல்லாஹூ அலை வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்ல நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் பிரிவானாக என்ற நல்ல துஆாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன்